ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சேவல் கோழி வச்சுருக்கிறவங்க, பண்ண முறையில் வச்சுருக்கிறவங்க, வீட்டில் ஆசைக்காக வளர்க்குறவங்க, இந்த சண்டைக்காக வச்சு சண்டை கோழிங்களை வளர்க்குறவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேனுக்கான வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன், போய் பாருங்கள் அதை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பேன்லேயே இன்னொரு வகை இருக்குது, உண்ணி. பேனோட பெருசாக இருக்கும். இந்த உண்ணி பார்த்தீங்கன்னா பேன் மாதிரி உடல் ஃபுல்லாக இருக்காது, பர்டிகுலராக ஒரு இடத்துல மட்டும் அப்படியே கொத்து கொத்தாக பிடிச்சிக்கிட்டு இருக்கும். மெயினாக எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்ணோட இமைகளில் இருக்கும், அந்த இமையை சுற்றி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கழுத்து பகுதி, இந்த தொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா சேவலுக்கு வேறு அந்த தொல்லி பகுதி, தொண்டை பகுதியிலலாம் அதிகமாக இருக்கும். மெயினாக கொண்டையில் அதிகமாக இருக்கும். இது வந்து பேன் மாதிரி நகர்ந்து போகாது, நிறைய இடத்துல பரவாது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல இருந்து சேவல் கோழியோட ரத்தத்தை வந்து பயங்கரமாக உறிஞ்சிக்கிட்டு இருக்கும். இதனால என்ன ஆகும்னா, இந்த மாடுங்களுக்கெல்லாம் உண்ணி ஜுரம்னு வரும், சேவல் கோழிங்களுக்கும் வரும். நமக்கு தெரியாது, உள்ளுக்குள்ளவே இருக்கும். அது வந்து உள்ளவே இருக்கும் அந்த ஃபீவர், வெளியே நமக்கு அந்த அளவுக்கு தெரியாது. சேவல் கோழிங்க பார்த்தீங்கன்னா டல்லாகவே இருக்கும், நல்லா இறை எடுக்கும், நல்லா ஜீரணம் ஆகும், நடக்கும், போகும், வரும். பட் ஒரு இடத்துல போயிட்டு சோர்ந்து நின்றுடும். அந்த ஃபீவர் பார்த்தீங்கன்னா விட்டு விட்டு வந்துட்டு இருக்கும். இது வந்து உண்ணி ஜுரம். இதை வந்து கம்பல்சரி க்ளீன் பண்ணணும். ஸோ இது கண்ணை சுற்றி இருக்கிறதுனால இது கொஞ்சம் டிஃபிகல்ட் க்ளீன் பண்ணுறது. நீங்கள் டாக்டர்கிட்ட திரும்பி கேட்டால் கூட அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அதை பிடுங்கி தான் போடணும், கண்ணுக்கிட்ட இருக்குது, நீங்கள் மெடிசன் போட முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு நம்ம எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது, இதை எப்படி கிளியர் பண்ணுறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்டை போடுங்க. நான் பார்க்குறப்ப கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக போகும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் நான் போட்டுட்ருக்கேன் ஒவ்வொரு வீடியோவும். இந்த வீடியோவும் அந்த மாதிரி தான் இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் போடுற வீடியோலேயே இதுதான் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு சில வீடியோவை நான் ஃபார்வர்டு, அதாவது ஃபாஸ்ட் மோடில் தான் வச்சு போட்டிருக்கேன். பேக்ரவுண்டில் நான் அதோட எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோழிங்களை பார்த்தீங்கன்னா காலையில் எல்லாமே திறந்து விட்டாச்சு, எல்லாம் திருசலில் போயிட்டாங்க, எல்லாம் மேய்ச்சல் முறையில் போயிட்டுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா கூண்டே காலியாக இருக்குது. ஆனால் ஒரு சிலரை மட்டும் நம்ம பிடிச்சி கூண்டில் அடைச்சி வச்சுருக்கோம். அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீடர். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த உண்ணி பிரச்சனை தான். ஒரு நம்ம கோழி, நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா சேவல் கோழிங்களுக்கும் அந்த உண்ணி பிரச்சனை வரல, ஒரு 5-6 கோழிங்களுக்கு மட்டும்தான். அதனால் அவங்கள மட்டும் நம்ம தனிமைப்படுத்தி வச்சுருக்கோம்.
இவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணை சுற்றி, அப்புறம் முகம், இந்த காது பகுதி, தொல்லி பகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த உண்ணி ஏறி இருக்குது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. கொஞ்சம் ஜூம் பண்ணி கிட்ட காட்டுறேன் பாருங்கள். அந்த உண்ணிகள் பார்த்தீங்கன்னா பேன் மாதிரி பரவாது. இப்போ நம்ம தூக்கணும்னு வச்சுக்கிங்களேன், பேனாக இருந்துச்சுன்னா நம்ம கையெல்லாம் ஏறும். இந்த உண்ணிகள் வந்து அந்த மாதிரி கிடையாது. ஒரே இடத்துல பிடிச்சிட்டு இருக்கும். அங்கே வந்து ரத்தத்தை குடிச்சிட்டு தன்னோட இனப்பெருக்கத்தை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் இந்த பேனுங்க. அதனால் இதை வந்து இமீடியட்டாக நம்ம கிளியர் பண்ணிடணும். இல்லைன்னா சேவல் கோழிங்களுக்கு நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த உண்ணி ஜுரம் வந்து வரும். இதை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக விடக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம கம்பல்சரி உடனே கிளியர் பண்ணணும். ஸோ இதை எப்படி கிளியர் பண்ணுறது? ஏன்னா கண்ணை சுற்றி இருக்கும்போது வந்து இது ரொம்ப டிஃபிகல்ட். நீங்கள் மெடிசன் போட்டிங்கன்னா கண்ணுக்குள்ளே போயிடுச்சுனாலே பிரச்சனை. பார்வை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா கண்ணு செவக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கண் வந்து ரணமாயிடும், உள்ளுக்குள்ள இருக்கிற நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரணமாயிடும். ஸோ இதை வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒரு ஒரு நிமிஷமும் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணுறது, எவ்வளோ கேர்ஃபுல்லாக பண்ணணுன்ற மெத்தடை வந்து நான் கிளியராக சொல்லியிருக்கேன். ஸோ இவர் தான் நம்ம ப்ரீடரு. ப்ரீடரை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வீட்டு பிள்ளைங்களான சின்ன சின்ன விடைங்களுக்கும் வந்துருச்சு. இவர் வந்து பொட்டை மாதிரி நம்ம வீட்டில் பிறந்து வளர்ந்தவர் தான். இவருக்கும் பார்த்தீங்கன்னா இவருக்கு எங்கேயுமே கிடையாது, சும்மா ஒரு 10 பேன் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அந்த கண்ணோட இமையை சுற்றி தான் இருக்குது. இது வந்து மெயினாக நம்ம கோழிங்களுக்கு மட்டும் கிளியர் பண்ணால் பத்தாது, கூண்டையும் கிளியர் பண்ணணும். அந்த கூண்டை எப்படி பண்ணுறன்றது பண்ணணுன்ற முறையும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். பாருங்க, இவருக்கும் இருக்குது. இவர் வந்து நம்ம ப்ரீடரோட புள்ள. இவருக்கும் கண்ணை சுற்றி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா கிளியர் பண்ணணும். அதே மாதிரி மெயினாக கூண்டையும் கிளியர் பண்ணணும். இவங்கள தவிர்த்து நம்ம வீட்டு பெட்டைங்க இவங்கள மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக அடைச்சி வச்சுருக்கிறேன். இவங்க எல்லாமே ஒரு தாய் வயிற்று பிள்ளைங்க. 5 மொத்தம் 9 முட்டை அடை வச்சதில் 4 சேவல் 5 பொட்டை பிறந்தது. அதில் 4 பொட்டை தான் இந்த கூண்டுக்குள்ளே இருக்குது. ஒரு பொட்டை வந்து அது நல்லா ட்ரிபிள் பாடியில் இருக்கும், அது கிளியராக இருக்குது. அது வேறு இடத்துல அடையிறதுனால அதுக்கு அந்த பிரச்சனை வரல. ஸோ அது வெளியே போயிடுச்சு. இவங்க 4 பேர், ஒருத்தர் வந்து முட்டைக்கு உக்காந்துருக்கிறாரு. இந்த முட்டைக்கு உக்காந்துட்டு இருக்கிற பொட்டை வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். அதாவது நோய் வந்த பொட்டைங்களை கோழிங்களை வந்து எப்படி பராமரிக்கணுன்ற வீடியோவில் போட்டிருப்பேன். அப்படியே செத்து கிடக்கும். அதை சாவு விளிம்பில் போன பொட்டையை காப்பாற்றின பொட்டை இப்போ சேவல் கூட அணிஞ்சு முட்டை வச்சிருச்சு. இதுதான் கடைசி முட்டை நினைக்கிறேன். இதுக்கப்புறம் அது அடக்கி போயிடும். ஏன்னா அந்த மாதிரி சிம்டம்ஸ் தான் இருக்குது. இவங்கெல்லாம் ஒரே தாய் வைத்து பிள்ளைங்க, ஜோடாலுங்க எல்லாமே. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி இருக்கும். உடம்பு மட்டும்தான் வேறு வேறு. ஒன்று சிங்கிள் பீட்டில் இருக்கும், ஒன்று டபுள் பாடியில் இருக்கும், இன்னும் ஒன்று ட்ரிபிள் பாடி. அதை தூக்கவே முடியாது, வெளியே போயிருக்குது.
இவங்களுக்கும் நம்ம கிளியர் பண்ணணும். ஸோ இதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத தான் நம்ம இன்றைக்கி வீடியோவாக நம்ம போட போகிறோம். ஸோ அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துட்டு வந்தீங்கனாலே தெரியும். ஏன்னா உங்கள் வீட்டில் கம்பல்சரி இந்த பிரச்சனை வந்திருக்கும். சில பேர் வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு தெரியாமல் விட்டுருப்பாங்க, இல்லைன்னா வந்து வேப்பெண்ணெய் தேய்ச்சி விட்டுருப்பாங்க, இல்லை வேறு ஏதோ கை வைத்தியம் பண்ணியிருப்பாங்க. அதை தவிர்த்து உடனடியாக இமீடியட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் கிளியர் பண்ணுறதுக்கான மருத்துவம் தான் நம்ம இன்றைக்கி சொல்ல போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கொண்டையில் இருக்குது, கண்ணை சுற்றி இருக்குது, முட்டையை உட்காந்துருக்கு. அதனால இவரை டிஸ்டர்ப் பண்ணல. இன்னொரு கொஞ்ச நேரத்தில் விட்டுருவார் முட்டை. விட்டதுக்கப்புறம் இவருக்கும் கிளியர் பண்ண வேண்டியதுதான். இவங்கள பார்த்தீங்கன்னா இவருங்களை கூட பிறந்த அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து கிளியராக தான் இருக்கிறாரு. ஸோ ஜஸ்ட் உங்களுக்கு அது ஜோடான்றதுக்காக காட்டுறேன். இது வந்து அவங்க கூட பிறந்த அண்ணன். ரொம்ப ரோசம். என்ன பிரச்சனைனா இதை எப்படியாவது களம் ஏற்றணும்னு பார்த்தா கடைசியில் இது என்ன ஆயிடுச்சுன்னா, இதெல்லாம் விட்டா 5 நிமிஷத்தில் நம்ம ரிசல்ட்டை பார்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லா சண்டைங்க. பட் என்னன்னா ரொம்ப ரோசம். வெளியே சேவல் கூவுனாலே கூண்டுக்குள்ளேயே இவர் பறப்பார். அப்படி பறந்து பறந்து என்ன ஆகி போச்சுன்னா கூண்டு கதவுலேயே அடிச்சு அடிச்சு 2 கால் முள்ளும் உடச்சிக்கிச்சு. அதுதான் பிரச்சனையாயிடுச்சு. அதனால இவர் அப்படியே பிரீடுக்காக நிறுத்திக்கிட்டோம். ஏன்னா இந்த வம்சத்துல நம்மக்கிட்ட வேற சேவல் இல்லை. இதோட ஜோடால எல்லாமே ஒரு சிலர் நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட கொடுத்துட்டேன். சிலது இறந்து போச்சு. 1-2 தான் இறந்ததுன்னு நினைக்கிறேன். இவர் மட்டும் நிறுத்தி வச்சுக்கிட்டோம். இவரை வந்து ப்ரீடுக்காகவே நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம். சரி, ஓகே, இப்போ வாங்க நம்ம என்ன மெடிசன் கொடுக்கலான்றதை பார்க்குறோம். இதுதான் நம்ம மெடிக்கல் பாக்ஸ். இங்கே தான் என்னோட, அதாவது ஐஸில் வைக்காமல் இருக்கலான்ற மெடிசன் நான் இங்கே தான் வச்சுருப்பேன். மற்ற மெடிசன்லாம் என்னோட ஃப்ரிட்ஜில் இருக்கும். கூலிங்கான இடத்துல இருக்கணும்னா அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் இருக்கும். நார்மல் மெடிசன்ஸ்லாம் இங்கே தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நோட்டெக்ஸ். இந்த நோட்டெக்ஸ் வந்து பேனுக்கு போடலாம். நான் உன்னிக்கு போட்டு பார்த்தேன், செட் ஆகலை, திரும்ப வந்துருச்சு. ஸோ அதனால் நம்ம நோட்டிக்ஸை அவாய்ட் பண்ணிவிடுவோம். இந்த வாட்டி பேனுக்கு மட்டும் யூஸ் பண்ணலாம். அது உன்னிக்கு வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, நமக்கு கரெக்டாக இருக்கிற மெடிசன் பார்த்தீங்கன்னா இந்த பூடெக்ஸ் தான். நோட்டெக்ஸ் பூடெக்ஸ் ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். பேன் அழிக்கிற மருந்து தான் இது. பட் இது வந்து கொஞ்சம் இந்த மாதிரி உன்னிங்களை பண்ணலாம். பேனுக்கும் இதில் அழிக்கலாம். பேனில் எப்படின்னா தண்ணியில் கலந்து நீங்கள் கோழியை முக்கி முக்கி வெளியே போட்டுடணும், முகத்தில் படாமல். ஸோ இந்த பூடெக்ஸை வந்து நம்ம கண்ணில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் எஃபெக்டான கெமிக்கல். எப்படி போட போகிறோன்றதை மட்டும் பார்க்க போகிறீங்க. ஜஸ்ட் ஒரு அரை பக்கெட் தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எடுத்துட்டு நார்மல் வாட்டரே எடுத்துக்கலாம். இது பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர், அது நமக்கு தேவைப்படாது. ஸோ நார்மல் வாட்டரே எடுத்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு அரை வாளி எடுத்துக்கிட்டாலே போதும். ஏன்னா நம்ம இதில் வந்து அந்த மெடிசன் வந்து டைரெக்டாக அப்ளை பண்ண போகிறது கிடையாது, தண்ணியில் மிக்ஸ் பண்ணி தான் அப்ளை பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டாலே போதும். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஜஸ்ட் இது பார்த்தீங்கன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஒரு 5 லிட்டரு தண்ணி வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், அவ்வளோதான் வரும். கம்மியாக தான் பிடிச்சிருக்கேன்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மெடிசனை வந்து அந்த பூடெக்ஸை வந்து இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். பூடெக்ஸ் வந்து நீங்கள் அதுலேயே அளவுக்கு ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணுற பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே இருக்கிற மூடி வந்து அளவு மூடி தான். பட் நமக்கு சிரஞ்சியில் எடுத்துக்கலாம், அதுதான் நமக்கு பெஸ்ட்டு. இது உள்ளே இருக்கிற கேப்பர் ரொம்ப ஹார்டாக இருக்கும். நீங்கள் கட்டிங் பிளேயர் வச்சு தான் ஓப்பன் பண்ணணும். கையில் திருப்புறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம சிரஞ்சி வச்சு எடுத்துகிட்டு இதில் ஒரு 5 ml இல்லை 4 ml, நான் கொஞ்சம் அதிகமாக போடுறேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது 5 ml போடுறதுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக போடுறது. இதில் வந்து நான் கோழியை நினைக்க போகிறது கிடையாது. இது வந்து கூண்டுக்காக மிக்ஸ் பண்ணுறது. இந்த பக்கெட்டில் மிக்ஸ் பண்ணுறது எல்லாமே கூண்டுக்காக. இது தவிர்த்து நமக்கு சும்மா ஒரு அரை லிட்டர் இல்லை கால் லிட்டர் தண்ணி இருந்தாலே போதும், கோழிங்க உடம்புல இருக்கிறது கிளியர் பண்ணலாம். ஏன்னா நம்மக்கிட்ட அவ்வளோ கோழிங்க கிட்ட வந்து பேன் வரல, சும்மா ஒரு 5-6 கோழிங்க கிட்ட தான் இருக்குது. அதனால் ஒரு மக்கு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் நம்ம வந்து கோழி சிறு மேய்ச்சல் இருக்கிற கோழிங்க வந்து குடிச்சிடும் சம்டைம்ஸ் தண்ணி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் அதை வந்து கொஞ்சம் சேஃபாக மூடி வச்சிடலாம், யாரும் வாய் வைக்காத அளவுக்கு. ஏன்னா நாய் வேறு இருக்குது நம்ம வீட்டில், திடீர்னு பக்கெட்டில் தான் அது வந்து தண்ணி குடிக்கும். அதனால் இது கெமிக்கல்ன்றதுனால ஏதாவது ஒன்று ஆகலாம். அதனால் சேஃபாக மீதி இருக்கிற தண்ணியை நீங்கள் மூடி வச்சுட்டு நம்ம தேவையான தண்ணியை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீடருக்கு தான் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த அளவுக்கு இதுவே அதிகம்தான், பட் இந்த அளவுக்கு நமக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரீடருக்கு தான் க்ளீன் பண்ண போகிறோம். கழுத்து பகுதி, இந்த தொல்லி பகுதி, இந்த சோட்டியில் இருக்கிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம காட்டன் வச்சே கிளியர் பண்ணிக்கலாம். காட்டனில் வந்து அந்த கெமிக்கல் தண்ணியை வந்து அந்த பூடெக்ஸ் கெமிக்கல் கலந்த தண்ணியை வச்சு நம்ம நினச்சி எடுத்துகிட்டு பிழிஞ்சிட்டு அப்படியே தொடச்சி எடுத்தாலே போதும். அந்த மெடிசன் பட்ட உடனே அந்த பேனுங்க துடிக்கிறத நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது கேமராவில் தெரியாது. இன்கேஸ் உங்கள் வீட்டில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்து பேன் வந்துருந்ததுன்னா இந்த பூடெக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணும்போதே பார்த்தாலே தெரியும், அப்படியே துடிக்குங்க எல்லாமே. அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டான ஒரு கெமிக்கல் மருந்து அது. அதாவது முகத்தில் படாமல், இந்த மூக்கு நாசி துவாரத்தில் படாமல், வாய்க்குள்ளே போகாமல், கண்ணில் படாமல் நல்லா கை வச்சு இறுக்கமாக மூடிக்கிட்டு. ஏன்னா சேவல் கோழி கையில் இருந்தால் பிரச்சனை கிடையாது. திருசல்ல இருக்கிறது, ஆள் கோச்சால இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா துடிக்கும், கத்தும், கையிலேருந்து அப்படியே பிச்சுக்கிட்டு ஓட பார்க்கும். அந்த மாதிரி கோழிங்களை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால நல்லா இறுக்கமாக டைட்டாக பிடிச்சிக்கணும். காலை வந்து உதிராத அளவுக்கு நம்மளோட காலை வச்சு நல்லா இறுக்கி டைட்டாக பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் இறக்கி விடுறதுக்குள்ளவே பாதி பேன் இறந்துரும். அவ்வளோ குயிக்காக ரிசல்ட். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவருக்கு கழுத்து பகுதி, இந்த பின்சோட்டி, இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே நம்ம ஆல்மோஸ்ட் கிளியர் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதை தவிர்த்து கண்ணுக்கு உள்ள அந்த இமையை சுற்றி இருக்கிற பேனை வந்து கண்ணுக்குள்ள தண்ணி அந்த கெமிக்கல் இறங்காமல் எப்படி கிளியர் பண்ணணும் அப்படின்றது தான் இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது வந்து மேபி சோக்குள்ள இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. பட் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறது கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணணும், தெளிவாக சொல்லணும்னு நினைக்கிறது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா புதுசாக வளர்க்குற தம்பிங்களுக்கு தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியல. அதனால் அவங்கள வந்து கொஞ்சம் கிளியராக புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை போடுறேன். பார்த்தீங்கன்னா நான் நம்ம காது குடையிற பட்ஸு வச்சுருக்கேன். அந்த பட்ஸில் சும்மா நினச்சி இது சும்மா ஒரு ட்ராப் பட்டாலே போதும். ஒரு 50 பேன் சுற்றி ஒரு இடத்துல இருக்கா, ஒரு ட்ராப் விட்டாலே அந்த 50 பேனுமே காலி ஆகிடும். ஸோ இந்த கண்ணை வந்து நம்ம மூட வச்சு தான் பண்ணணும். அந்த கண்ணை எப்படி மூடுறதுன்றது நான் உங்களுக்கு க்ளோஸ் அப்லையும் காட்டுறேன். அதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம கண்ணுக்குள்ளே போகாத அளவுக்கு பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மூட வச்சுட்டு அந்த இமையில் இருக்கிற அந்த பேனுக்கு மட்டும் சுற்றி போட்டால் போடணும். அதே மாதிரி ஒரு ட்ராப் கூட கண்ணுக்குள்ளே இறங்காத அளவுக்கு பார்க்கணும். அதே மாதிரி மூக்கு துவாரத்துக்குள்ளேயும் வழிஞ்சு போகக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணியை தொட்டு தொட்டு தான் அதில் டிப் பண்ணணுமே தவிர அப்படியே போட்டு எடுத்து பிழிஞ்செல்லாம் விடக்கூடாது. பாருங்கள், சுற்றி ரொம்ப கேர்ஃபுல்லாக போடணும் இது. இல்லைன்னா கண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வரும். அதே மாதிரி கொண்டைக்கு உள்ளே இருக்கிறது எல்லாமே கூட நீங்கள் கிளியர் பண்ணணும். இதை மட்டும் கொஞ்சம் கிளியராக பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், குயிக்காக உங்களுக்கு ரிசல்ட்டு கிடச்சிரும். ஏன்னா நம்ம ஐ ட்ராப்ஸ் போடுறது வேறு, இது வந்து ஒரு கெமிக்கல். இது இப்போ நான் போடும்போதே எனக்கு வந்து அவ்வளோ நெடி வருது என் மூக்குக்கு. அப்போ இது கண்ணில் பட்டால் என்ன ஆகும்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் தண்ணி குடிக்கிற மாதிரி தான் பண்ணோம். ஆனால் அதுக்காக உள்ளே இறங்கிடுச்சோன்னு நீங்கள் பயப்பட வேணாம். பொதுவாகவே சேவல் கோழிங்க அப்படி தான் பண்ணோம். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாமல் பாருங்கள். அதே மாதிரி இந்த கண்ணில் பாருங்கள், இந்த கண்ணில் தான் அதிகமாக இருக்குது. காது ஹோல்ஸுக்குள்ளேயும் போகக்கூடாது, மூக்கு துவாரத்துலேயும் போகக்கூடாது, வாய்க்குள்ளேயும் போகக்கூடாது, கண்ணுக்குள்ளேயும் போகக்கூடாது. ஸோ இதை வந்து நம்ம சேவல் தலையை வந்து தொங்க விட்டு தான் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் தூக்கி பிடிச்சிக்கிட்டு பண்ணலாம், தப்பு கிடையாது. தூக்கி பிடிச்சிட்டு பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, இப்போ தொங்க பிடிச்சி நம்ம பஞ்சில் போடுறப்ப நீங்கள் தலையை தூக்கி பிடிச்சி பண்ணலாம். பட்டு பட்ஸில் போடும்போது நம்ம ஆல்ரெடி தண்ணி வந்து அதில் ஒழுகாத அளவுக்கு தான் எடுப்போம். ஸோ அதனால் வந்து திருப்பி அது ஒழுகி மூக்கு துவாரத்துக்கு வாய் துவாரத்துக்கு போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா நம்ம பிழிஞ்சிட்டு தான் பண்ணுவோம். அதில் வந்து தண்ணி வந்து ஒழுகாத நிலையில தான் நம்ம வச்சு சும்மா அந்த ஈரத்தை மட்டும்தான் அதில் வைப்போம். அதனால் பிரச்சனை இல்லை. பட் கண்ணை மட்டும் திறக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க, ஒழுகுற அளவுக்கு எடுத்துக்காதீங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான். இந்த பட்ஸுலேருந்து தண்ணி ஒழுகி வரா மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி நம்ம பஞ்சில் போடும்போது நீங்கள் தலையை தூக்கி பிடிச்சிக்கலாம், அது வந்து பிரச்சனை இல்லை. அது நீங்கள் ஒழுக விட்டாலும் பிரச்சனை கிடையாது.
ஏன்னா அது ஒழுகி எப்படியும் உடம்பு வழியாக தான் வரும். அதனால் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தைரியமாக பண்ணலாம். பட் கண்ணு சுற்றி பண்ணுறது வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். அதே மாதிரி உடம்புல எங்கேயாவது தங்கி இருக்குதா, அதுவும் எங்கே தங்கும்னா இந்த ரெக்கத்தை நம்ம சதை இருக்குது பார்த்தீங்களா, ரெக்கை சதை, அதுக்குள்ளே மட்டும் தான் இருக்கும். முடிங்களில் அது வந்து பரவாது. இந்த உண்ணிங்க பொறுத்த வரைக்கும் தோல் சதை இருக்கிற இடத்துல மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை தோல் சதை எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் மட்டும் பார்த்துக்குங்க. அதே மாதிரி கால் பட்டியில் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். இருந்தாலும் நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணிட்டு விட்டாலே போதும், சூப்பராக ஒரு அதிகபட்சமே 10 நிமிஷம் தான். 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு சூப்பராக கிளியர் ஆகிடும். இப்போ பாருங்கள், போட்டு விட்டாச்சு. இவர் திருப்பி அதை நோண்டி குடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எல்லாத்தையும் நம்ம கையால் தொடச்சி கூட எடுத்துடலாம். ஏன்னா அது சும்மா ஈரத்தை மட்டும் தான் நம்ம வைக்க போகிறோம். கழுத்தில் மட்டும் தான் நம்ம கொஞ்சம் பஞ்சில் ஊற்றணும். அதை நம்ம கையிலே தொடச்சி தொடச்சி விட்டுட்டு கூட இறக்கி விட்டுடலாம். பாருங்கள், எல்லா கூண்டில் இருக்கிற சேவலையும் எடுத்து தனி படுத்தாச்சு. எல்லா கூண்டும் திறந்தா இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம கூண்டுக்கு தான் பண்ண போகிறோம். அதே மாதிரி அதே இதுதான் நம்ம பொட்டைங்களுக்கும் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பொட்டைங்களுக்கு பண்ணுறது ஒன் பை ஒன் காமிச்சா இது லென்த்து ரொம்ப அதிகமாக போகும். ஏன்னா ரொம்ப லென்த்தான வீடியோ நமக்கே போர் அடிச்சிடும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் என்ன டாபிக் சொல்ல வரமோ அதை கொஞ்சம் சிம்பிளாக உங்களுக்கு அதில் சொல்லிட்டேன். இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மோடில் தான் விட்டுருக்கேன். அதனால் நீங்கள் குயிக்காக பார்த்துடலாம். இன்கேஸ் உங்களை மீறி தண்ணி ஒழுகுற மாதிரி இருந்துச்சுன்னா பட்டுன்னு கை வச்சு தொடச்சிருங்க. அது உள்ளே போகிற அளவுக்கு விட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொட்டை சொன்னோம் பார்த்தீங்களா, ஏற்கனவே சாவு பழிக்கு இருந்து நம்ம காப்பாற்றணும். வீடியோ வேறு ஆல்ரெடி போட்டிருந்தோம். இவர் வந்து முட்டைக்கு உட்காந்ததுனால இவரை கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டோம். இப்போ விட்டுருக்கிறாரான்னு பார்ப்போம். மேபி விட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா 10 நிமிஷம் மேலேயே ஆயிடுச்சு. விட்டுருக்கு. ஓகே, இதுக்கப்புறம் இவருக்கும் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அமுச்சு விட்ருவோம். இவர் வெளியே சுற்றுவார். எனக்கு தெரிஞ்சு இதுதான் கடைசி முட்டை நினைக்கிறேன் இது விடுறது. ஏன்னா அடைக்கு வந்துருச்சு பொட்டை. அடைக்கு வந்ததுக்கப்புறம் இதை பண்ண முடியாது நம்ம. அதனால் முன்னாடியே பண்ணிடலாம். அதே மாதிரி கண்ணை சுற்றி இதுக்கு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கொண்டையில் தான் இதுக்கு அதிகமாக இருந்துச்சு. அவ்வளோதான். இப்போ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த மருத்துவத்தை பண்ணியாச்சு. எல்லாருமே ஃப்ரெஷ் ஆகிட்டாங்க, ஃப்ரீயாக சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டு கோழிங்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதே மெத்தடில் பண்ணிங்கனாலே போதும். இதை பண்ணிவிட்டு நீங்கள் பிடிங்கி எடுக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக அதுவே நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அந்த கோழிங்களை பிடிச்சி பாருங்களேன், சேவல் கோழிங்களை எல்லாமே எல்லா பேனுமே இறந்து போயிருக்கும். நீங்கள் இந்த மருத்துவம் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் அப்புறமும் ரொம்ப வித்தியாசம் இருந்திருக்கும். எல்லாமே இறந்து போயிருக்கும். அதனால பிரச்சனை இல்லை. கோழிங்களுக்கு கிளியர் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கூண்டுக்கு கிளியர் பண்ண போகிறோம். அதனால மறக்காமல் மாஸ்க் போட்டுக்கோங்க. கண்ணாடி இருந்தால் கூட போட்டுக்கோங்க, டிரான்ஸ்பரண்டான கண்ணாடி. ஏன்னா கண்ணில் படாமல் இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம் ஃபுல்லாகவே, அதுக்காக சொல்கிறேன்.
ஏன்னா நீங்கள் கோழிங்களுக்கு மட்டும் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா மட்டும் பத்தாது, திருப்பி நீங்கள் கூண்டில் போடும்போது கூண்டில் இருந்து மறுபடியும் அதுக்கு வந்துடும். அதனால் கூண்டையும் நீங்கள் கிளியர் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே வாங்கிக்கோங்க. இந்த ஸ்ப்ரே ஒரு பிளாஸ்டிக் கவரில் வந்திருந்ததுன்னா இந்த பிளாஸ்டிக் வந்து கண்ட இடத்துல தூக்கி போடாதீங்க. அதுக்கான ஒரு குப்பை போடுற இடத்துல போடுங்க, கண்ட இடத்துல தூக்கி போடாதீங்க பிளாஸ்டிக் எல்லாம். நம்ம இடத்துல வந்து மக்குன குப்பை மக்காத குப்பைலாம் தனித்தனியாக வாங்கிட்டு போவாங்க. அந்த மாதிரி இடத்துல அது கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே கலந்து வச்சோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை வந்து இந்த ஸ்ப்ரேல நம்ம ஃபில் பண்ணிக்கலாம். ஸ்பில் பண்ண ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா நம்ம எல்லா கூண்டுக்கும் போட போகிறோம். அதனால தான் கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிட்டு வந்தேன். இதை ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் கூண்டுக்கு வெளியே கூண்டுக்கு உள்ளே எல்லா இடத்துலையுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிடலாம். பேனுன்னு இல்லை, பேனாக இருக்கட்டும், உண்ணியாக இருக்கட்டும், வேறு ஏதாவது இந்த மோஷன் ஆல்ரெடி போய் வச்சுருந்து அது கெட்டு போய் அதை சுற்றி ஈ முச்சிட்டு இருக்கும், இல்லை உள்ள எறும்பு இருந்தாலும் சரி, எந்த வகையான பூச்சி கண்ணுக்கு தெரியாத கிருமிங்க உள்ளே இருந்தாலும் இமீடியட்டாக இறந்துடும். சேவல் கோழிங்க பாதுகாப்பாக இருக்கும். இது கொஞ்சம் ஃபாஸ்ட் மூடில் தான் வச்சுருக்கேன். இதை வந்து ஃபுல்லாக கூண்டு நல்லா நனைகிற அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணேன். நீங்களும் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரு கூண்டு விடாதீங்க. உங்ககிட்ட எந்தெந்த கூண்டு இருக்குதோ பண்ணுங்கள். ஈவன் ரிங்கு இருந்தால் கூட ரிங்கு சுற்றி அடித்து விடுங்க. சேவல் கோழி உள்ளே போடுற இடத்துல போட்டு விடுங்க. கோழிங்க எங்கெங்கெல்லாம் அடையுதோ அந்த இடத்துலையுமே ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மேய்ச்சல் இருக்கிற கோழிங்களுக்கு ஆல்மோஸ்ட் பிரச்சனை இருக்காது. இந்த கூண்டுக்குள்ளவே நிற்கிற சேவலுங்களுக்கு தான் பிரச்சனை. நம்மக்கிட்ட ஒரு சில வயசான பொட்டைங்களுக்கு நம்ம உள்ளே வச்சு தான் ப்ரீடு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கும் வந்து பெயின் பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. சேவல் கோழிங்களை கிளியர் பண்ணால் மட்டும் பத்தாது, அந்த கூண்டையும் சுத்தமாக வச்சுருந்தா தான் அடுத்தடுத்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். இந்த ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு நல்லா மூடி வச்சுருங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா செம்ம நெடி. ஏன்னா நான் நிறைய எக்ஸ்ட்ராவே கலந்தேன் அந்த மருந்து தண்ணியில். ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா மூடி வச்சுட்டு அந்த நெடிக்குள்ளவே உள்ள அதிகமாக அந்த நெடி இருக்கிறப்ப எல்லாமே இறந்து போயிடும். எந்த பூச்சி பொட்டாக இருந்தாலும் இறந்து போயிடும். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எல்லா கூண்டையுமே திறந்து விட்டுருங்க. திறந்து விட்டுட்டு குறைஞ்சபட்சம் 4 மணி நேரம் அந்த கூண்டு திறந்துருக்கணும். அந்த நெடி எல்லாமே வெளியே போயிடும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் சேவல் கோழியை போடணும். ஸோ குறைஞ்சபட்சம் 4 மணி நேரமாவது இந்த கூண்டு திறந்துருக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் இதில் சேவல் கோழியை போடணும். அது வரைக்கும் சேவல் கோழிங்களை சேஃபான இடத்துல போட்டுருங்க. நம்ம தனியாக ரிங்கு வச்சுருக்கோம், சேவல் கோழிலாம் போட்டோம். வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.